Hello friends, welcome to my channel Spice of Life. Already நான் போன vlogல வந்துட்டு நாங்கள் ஊருக்கு போன ட்ராவல் vlog போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலனா அதை போய் பாருங்கள். நாங்கள் ஊருக்கு எதுக்கு போனோம்னா கோவில் திருவிழாக்காக போனோம். எங்கள் ஊரில் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை 2 நாள் வந்து கோவில் திருவிழா 4 வேளை பூஜை நடக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். திங்கக்கிழமை நைட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். திங்கக்கிழமை நைட்டு வந்து மாவிளக்கு வச்சாங்க. கோவிலேருந்து மாவிளக்கு எடுத்துட்டு ஊர் சுற்றி வந்து திருப்பி கோயிலே வைக்கிற மாதிரி. அதுக்கு வந்துட்டு எல்லாருமே யாரெல்லாம் கலந்துக்க ஆசைப்படுறாங்களோ அவங்க வந்து கலந்துக்கலாம். அந்த மாதிரி நானே என் சிஸ்டர்ஸ் எல்லாருமே மாவிளக்கு எடுத்து ஊர் சுற்றி வந்தோம். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை நைட் வந்து நானும் என் சிஸ்டர்ஸ் எல்லாருமே மருதாணி வச்சுட்டு சும்மா பேசி அரட்டை அடித்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். கூட என் தம்பியும் இருந்தான். ஜாலியாக பேசிட்டு அன்றைக்கி நைட் வந்து ஒரு 1 o'clock வரைக்கும் நல்லா சேட் பண்ணிட்டு தூங்கினோம். தூங்கி காலையில் எந்திரிச்சதுமே எங்கள் அத்தை பொண்ணுங்க அண்ணிங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து தூங்கி எழுந்தோடனே மருதாணி போட்டிருந்தனால அது நல்லா காஞ்சி போயிருந்துச்சு. அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருந்தேன். நான் பண்ணிட்டு இருக்கும்போதே என் தங்கச்சி வந்துட்டா. அவள் வந்து 2 கையிலுமே போட்டிருந்தா. நான் வந்து ஒரு கையில் தான் போட்டிருந்தேன். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஊரில் வந்துட்டு இந்த 3 நாளுமே அன்னதானம் போடுவாங்க. திங்கள், செவ்வாய், புதன். திங்கக்கிழமை நைட்லேருந்து செவ்வாய்க்கிழமை, புதன், அப்புறம் வியாழக்கிழமை காலையில் வரைக்கும் அன்னதானம் போடுவாங்க. அதனால காலைல நாங்கள் இதெல்லாம் எந்திரிச்சு கிளம்பி அன்னதானம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போனோம். செவ்வாய்க்கிழமை திருவிழா ஸ்டார்ட் ஆகுறதுக்கு அன்னைக்கு காலையில் வந்து வருஷம் வருஷம் அன்னைக்கு காலையில் எல்லாருமே பீச்சில் போய் குளிப்போம். நாங்கள் சின்ன வயசுலலாம் அதை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணுவோம், பீச்சில் போய் குளிக்கிறது. இப்போ டைம் ஆக ஆக நாங்கள் பீச்சுக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். ஆனால் இந்த வருஷம் எங்கள் அத்தை பொண்ணுங்க எல்லாருமே வந்திருந்தனால சரி ஓகே எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அன்னதானத்தில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயில் சைடு வழியாக நடந்தால் நம்ம பீச்சுக்கு போகலாம். அந்த போகிற ரூட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரில் போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது. முடியாதவங்க பெரியவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி வருவாங்க. ஸோ நாங்கள் எங்கள் அம்மா சித்தி எல்லாருமே காரில் வர சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து இப்படி நடந்து போனோம். அந்த ரூட்டில் நடக்கும்போதே ரொம்ப ஜாலியாக இருக்கும். சின்ன வயசுலேயும் சரி எப்போவுமே அந்த சைடு நடந்து போகும்போது வேடிக்கை பார்த்துட்டே போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் அப்போ உள்ள கிணறு. ஆனால் இப்போ எல்லாம் குப்பை போட்டு அந்த கிணறே மூடிட்டாங்க. அந்த பாத்வே வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீனிஷாக அழகாக இருக்கும். நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். பட் வெயில் டைம்ன்றனால கொஞ்சம் வெயில் சுல்லுன்னு அடிச்சுது ஒரு 10 மணிக்கெலாம். என் சிஸ்டர்ஸ் 2 பேர் வெயில் தாங்க முடியாமல் முக்காடு போட்டு வந்தாங்க. இப்படி தான் இருக்கும் அந்த ரூட். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் அண்ணிங்களும் வந்திருந்தாங்க. சின்ன வயசில் வந்து அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, எங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே கண்டிப்பாக கோயில் கொடைக்கு மோஸ்ட்டாக எல்லாருமே வந்துடுவாங்க. எங்கள் அத்தைங்கெல்லாம் வரலனா கூட எங்கள் அத்தை பொண்ணுங்கெல்லாம் மட்டும் எங்கள் மம்மி டேடியோட சேர்ந்து எங்களோட வந்துடுவாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்கெல்லாம் மேரேஜுக்கு அப்புறம் இந்த வாட்டி தான் வந்திருந்தாங்க. ஒரே ஒரு அத்தை பொண்ணு மட்டும் மிஸ்ஸிங். அப்புறம் அவங்க அந்த அத்தை பசங்களும் மிஸ்ஸிங். மற்றபடி இந்த வாட்டி கொஞ்சம் நாங்கள் நிறைய பேர் இருந்தோம். ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணோம். போகிற வழி எல்லாமே நிறைய கதை பேசிக்கிட்டு அப்படியே தான் அந்த வியூஸையும் என்ஜாய் பண்ணிட்டு போனோம். எங்கள் அண்ணன் பையன் வந்துட்டு இந்த மயில் ரெக்கையை பார்த்து இங்கே பாருங்க சித்தி அப்படி சொல்லி எனக்கு காமிச்சிட்டு இருந்தா. ரொம்ப அழகாக இருந்தது.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக நடந்து பேசி அரட்டை அடித்து ரொம்ப ஜாலியாகவே பீச்சுக்கு ரீச் ஆகிட்டோம். நம்ம நடக்கிற தூரமே தெரியாத அளவுக்கு ஜாலியாக இருக்கும். அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டே வருவோம். எங்கள் அத்தை பேரன், அதாவது எங்கள் அத்தான் பையன் வந்துட்டு ஊரில் தான் இருக்கான். அவன் வந்து ரொம்ப நாளாக இந்த ஆமை வந்து அந்த பீச் கிட்ட செத்து கிடக்குதான். உடனே சித்தி வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், அங்கே ஒரு ஆமை ரொம்ப நாளாக இருக்குன்னு சொல்லி அவங்க பசங்க 2 பேரும் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. பார்த்தா இவ்வளோ பெரிய ஆமை, இது செத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு கொஞ்சம். ஏன்னா பார்க்கறதுக்கே தெரிஞ்சுது அந்த ஓடெல்லாம் ரொம்ப இதுவாகி போய் இருந்தது. ஆனால் அவ்வளோ பெரிய ஆமை செத்து கிடக்கிறத பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே பீச்சுக்கு எல்லாருமே இப்போ வந்துட்டு நான் மட்டும் தான் போய் அந்த ஆமையை பார்க்கறதுக்குன்னு போனேன். எல்லாருமே பீச்சில் விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பீச்சை பார்த்தாலே சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம ஊர் பீச்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே ஆட்கள்லாம் வேறு யாரும் நிறைய இல்லை, ஃபுல்லாக நாங்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்க்காரங்க கொஞ்சம் கொஞ்சம் வருவாங்க. பட் நாங்கள் வந்து சீக்கிரமே போயிட்டனால அங்கே நிறைய ஆட்கள் கூட இல்லை, வெறும் நாங்கள் மட்டும் ஃபுல் பீச்சில் ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இது வந்து கடல் பாசின்றது. இந்த மாதிரி எல்லாரும் என் தங்கச்சிங்க 2 பேர் உட்காந்துருந்தாங்க, குளிக்க வரல. அது மற்றபடி எங்கள் சித்தி அத்தை பெரியவங்களாம் கூட பீச்சை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நானும் ரொம்ப குளிக்கலை, பட் வந்து விளையாடினேன். அலையில் கொஞ்சம் நனைஞ்சு விளையாடினேன், பட் ரொம்ப குளிக்கலை. அப்படி எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க பீச்சில். அந்த அலை சவுண்டுக்கும் நாங்கள்லாம் சத்தம் போட்டு பேசி விளையாடுற டைமுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக போச்சு அந்த மொமெண்ட். என் சிஸ்டர்ஸ் 2 பேர்கிட்ட கொடுத்ததா வீடியோ எடுக்க சொன்னேன். அவளுக்கு வந்து பார்த்தீங்களா என்னென்ன பண்ணி வச்சுருக்கா, வீடியோ எடுக்க சொன்னால் கை காலை அதெல்லாம் காமிச்சு வச்சுருக்காங்க. கேட்டால் அவங்க வீடியோவில் தான் மூஞ்சி காட்ட மாட்டீங்களேன்னு கையை மட்டும் காமிச்சிருக்காங்க. குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். மத்தியானம் பூஜை இருக்குது, 12 மணி 1 மணிக்கு பூஜை ஆகும். ஸோ நாங்கள் அதுக்கு வந்து இதுதான் என்னோட புது சாரீ, நான் ரெடி ஆகிட்டேன். இதே மாதிரி நானும் என் சிஸ்டர்ஸ் 4 பேரும் ஒரே மாதிரி. இந்த சாரீ ஆல்ரெடி நம்ம விளாக்ல காமிச்சிருப்பேன் நான். இந்த மதியானம் மட்டும் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போகாமல் இங்கே முளைப்பறை சொல்லுவாங்க, அங்கே வருவோம். இங்கே வந்துட்டு முளை வளர்ப்பாங்க. இந்த மதியான பூஜைக்கு வந்துட்டு மஞ்சள் தட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மஞ்சள் பொடியை நாங்கள் இங்கேருந்து கோயில் வரைக்கும் அப்படியே இந்த எக்ஸ்டென்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டில் கோவில் இருக்கும், அது வரைக்கும் குழந்தைங்கள்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. யூஸ்வலாக வந்து நிறைய குட்டி குட்டி பசங்க தான் தூக்கிட்டு போவாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் பெரியவங்க கிட்டேயும் கொடுத்தாங்க. ஸோ நானும் எனக்கு கூட கொடுத்தாங்க. எல்லாருமே இந்த மஞ்சள் பொடி எடுத்து கோயிலுக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு போனோம். அதில் இந்த கும்மி அடிக்கிறது ரொம்ப சூப்பரான இது. கும்மி அடித்தோம் நான், என் சிஸ்டர்ஸ். இந்த பாட்டு பாடுறது வந்து என் தங்கச்சி தான் சூப்பராக பாடுவா.
இதில் எங்கள் அண்ணி பொண்ணு யாழினின்னு சின்ன பொண்ணு, அவளுமே ரொம்ப அழகாக போய் கும்மி அடித்தா. இப்போ உள்ள பசங்க இப்போவே நல்லா தைரியமாக போய் அடிக்கிறாங்க. நாங்களாம் வருஷம் வருஷம் கோயில் கொடைக்கு போனாலும் போய் கும்மி அடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுவோம். எங்களுக்கு பயமாக இருக்கும் அடிக்க போகிறதுக்கெல்லாம். இப்போ வந்து அந்த இதெல்லாம் போய் தைரியமாக அடிக்கிறோம். ஆனால் இப்போ உள்ள சின்ன பசங்க அதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே தைரியமாக சூப்பராக பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் பொடி எடுக்கிறதுக்காக எல்லாருமே லைனில் நிற்க வச்சு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதில் நானும் தூக்கினேன். நானும் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போனேன். கூடவே சாமி ஆடுறவங்களும் கூடவே சாமி ஆடிட்டே வருவாங்க. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போகணும். கோயிலில் போய் சாமி கிட்ட கொடுக்கணும். அதாவது சாமி ஆடுறவங்க கிட்ட கொடுப்போம். இதுதான் கோயில். கோயிலுக்குள்ளே எல்லாருமே அதுக்கு முன்னாடி மஞ்சப்பட்டி எடுத்துகிட்டு வராதவங்களாம் வந்து உட்காந்துருப்பாங்க. மற்றவங்களாம் கொடுத்துட்டு வருவோம். சாமி ஆடுறவங்களாம் அந்த வில்லு பாட்டுக்கு முன்னாடி வந்து நின்று சாமி ஆடுவாங்க. பார்க்கறதுக்கே வந்து நல்லாயிருக்கும்.
மாரி என்றால் மாலை மொழியா
நாரணனார் தங்கையம்மா, நாரணனார் தங்கையம்மா, நல்ல முத்து மாரியம்மா.
ஆரிரரி ஆரிரரோ, வேள்வையிலே பிறந்தவளே, வேள்வையிலே பிறந்தவளே, வேதமுத்து மாலையம்மா.
மூன்று முகம் கொண்டவளே.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் சாமி ஆடி முடிச்சதும் நாங்கள் மதிய சாப்பாடு அன்னதானத்தில் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் திருப்பி நைட் 1 மணிக்கு தான் பூஜை. இடையில வந்து விளக்கு பூஜை வைப்பாங்க. இந்த வாட்டி நான் விளக்கு பூஜையில் வந்து கலந்துக்கல. நான் வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு தூங்கிட்டேன். என் சிஸ்டர்ஸ் எல்லாமே போய் கலந்துக்கிட்டாங்க. என் தங்கச்சி அதில் அந்த லக்கி ப்ரைஸ் மாதிரி இருப்பாங்க. அதில் என் தங்கச்சிக்கு வந்து இது ப்ரைஸாக கொடுத்தாங்களா. விளக்கு பூஜை முடிஞ்சிட்டு ரிட்டன் வரும்போது தான் நான் போய் பார்த்தேன். அங்கே பொங்கல் அதெல்லாம் எங்கள் சித்திலாம் விளக்கு பூஜையில் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மா என்னை பார்த்ததும் அந்த பொங்கல் எனக்கு ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறமா நைட் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு திருப்பி நைட்டு பூஜைக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். நைட் வந்து இதுதான் என் சாரி. அது வந்து ஒரு சிஸ்டரோட சாரி. இதில் காட்டுறது இன்னொரு சிஸ்டர் சாரி. நைட்டும் ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு இங்கேருந்து நடுவில் எங்கள் வீடு இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து கோயில் இருக்கும். இந்த சைடு தான் அந்த முளைப்பறை சொல்வல அது இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து எங்கள் வீடு இருக்கும். எங்கள் அத்தை வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்களாம். ஸோ அந்த வேண்டுதலை வந்து கோயிலில் போய் கொடுக்கறதுக்காக சாமிக்கு ஏதாவது வாங்கி வச்சுருப்பாங்க. அது கொடுக்கறதுக்காக பூஜை ஆகிறது கொஞ்ச நேரம் முன்னாடியே கோயிலுக்கு போயிடுவோம். அது வந்து எல்லாரும் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு வந்து மேலத்தையும் கூப்பிட்டுட்டு நாங்கள் மேலே அடித்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போவோம்.
நமக்கும் நமது அப்பன்மார்களுக்கும் அழகான போட்டி அமைக்க போறோம். சரி. உடனே சென்று முன்னால
பூஜை ஆகுற வரைக்கும் கோயிலில் வந்து வில்லுப்பாட்டு தான் பாடிட்டு இருப்பாங்க. நாங்கள் இந்த நேமிஸ் வேண்டுதல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கிட்ட வச்சுட்டு அப்படியே உட்காந்து வில்லுப்பாட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
கலகமிட்ட சில பூதம் சில போதும் கல்லெடுத்து மலை உருட்டு.
1 மணிக்கு பூஜை ஆனதும் இந்த மாதிரி சாமி ஆடுறவங்க சாமி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து அந்த முளைப்பறைக்கு போய் அங்கேருந்து முளை எடுத்துகிட்டு வந்து ஊர் சுற்றி வரணும். அதனால இங்கே சாமி ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து சரி நம்ம முளைப்பறையில் போய் வெயிட் பண்ணலாம் சாமி வர வரைக்கும்.
அரண்மனை ஆனந்த கும்மி அடிப்போமடி, அழகு கும்மி அடிப்போமடி.
தன்னை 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 தன்னானோ தன்னை தானே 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 தன்னானோ
தன்னை தானே தானே தன்னானோ ஓரியா
தானே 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 தன்னானோ தானே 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 தன்னானோ.
எங்கே கண்டாய் தடு, எங்கே கண்டாய் எங்கள் முத்தாரம்மனை,
தாரம்மனை
எங்கே கண்டாய் எங்கள் மாரி அம்மனை, எங்கே கண்டாய் ஆடிவார ஆடிவாரா இல்லை வர காடதிலே காடதிலே சீராட்டம் போடுவாரா கட்டையிலே பிறந்தவரா கட்டை ஏறும் பெருமாளோ
ஆடி வீடை இல்லை சதிராட்டம் போடுவார் கட்டையிலே பேரும் பெருமாள்
தாயோ நல்லே மகனுமாக எடுத்து கூடை வீடு கொண்டெடுத்து கூடை வீடு கோபாலனே வாருமையா
மகனும் கொண்டெடுத்து கூடை
கொஞ்ச நேரம் வில்லு பாட்டும் சாமி ஆடுறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா முளைப்பறைக்கு போனோம். அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் இங்கே சாமி எல்லா சாமியும் வந்த உடனே ஒரு 4 பேர் சாமி ஆடுவாங்க. அவங்க எல்லாரும் வந்த பிறகு தான் வந்து இந்த முளையெல்லாம் தூக்கிட்டு போகணும். ஸோ நாங்கள் அதுக்கு முன்னாடியே போய் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே கொஞ்ச நேரத்தில் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே பட்டாசுலாம் வெடித்து வரும்போதே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வைபே வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ், சாமி அந்த சாமி ஆடுற பார்க்கறது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து வருஷம் வருஷம் பார்த்து பார்த்து பழகின விஷயம்னால இது எங்கள் ஊர் திருவிழா, இது ரொம்பவே நல்லாயிருக்கும் அங்கே போய் பார்க்கறதுக்கு.
மாரியம்மன் வரலையே, வந்தா முன்னாடி வந்துடாது.
அதுக்கப்புறம் எல்லாரும் இங்கே வந்ததும் மறுபடியும் கும்மி அடிப்பாங்க. கும்மி அடித்து முடிச்சுட்டு தான் முளை எடுப்பாங்க.
இப்படி முளையை எடுத்துகிட்டு வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. சுற்றி லாஸ்ட்டில் கோயிலில் கொண்டு போய் இறக்கி வைப்பாங்க. ஊர் சுற்றி முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. எல்லாம் இந்த ஊர் சுற்றி முடிக்கிறதுக்கே வந்துட்டு எப்படியும் ஒரு 3 மணி 4 மணி விடிய காலம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக அவங்க கொண்டு வந்த முளையை கொண்டு முன்னாடி சாமி கிட்ட கொடுத்து சாமி கிட்ட வைப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் திரும்பவும் சாமி வந்தவங்களாம் சாமி ஆடிட்டு வில்லுப்பாட்டு பாடி சாமி ஆடிட்டு அதுக்கப்புறமா இதோட திருவிழா இதோட முடிஞ்சிடும். நாங்கள்லாம் அப்புறம் சுண்டல் காஃபி அந்த மாதிரிலாம் விடியகால் ஆகிடும்ல, ஒரு 4 மணிக்கிட்ட ஆகிடும். அதனால் அதெல்லாம் கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இப்படி தான் செவ்வாய்க்கிழமை மத்தியானமும் செவ்வாய்க்கிழமை நைட்டும் எங்கள் ஊரில் கோவில் பூஜை வந்து நடக்கும். அதுக்கப்புறம் புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு திரும்பியும் மஞ்சப்பானை குளிக்கிறது இருக்கும். அதை நான் நெக்ஸ்ட் vlogல ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கும் எங்களோட கோவில் திருவிழா vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து இதில் வில்லு பாட்டு அடிக்கிறது, அதுக்கப்புறம் கும்மி அடிக்கிறது எல்லாமே கொஞ்சம் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.